அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில் மகரம் ராசிக்கு செவ்வாய் உங்கள் ராசியிலே உச்சமாகுவதால் பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் அப் டு மார்ச் 15ஆம் தேதி வரலும் உங்கள் ராசியில் தான் செவ்வாய் இருக்கிறாரு. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கூடவே சுக்கிரனும் இருக்கிறாரு. அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கே வந்துடுறாரு. அது ஒரு பாசிட்டிவ் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க செவ்வாய் உங்களுக்கு 4ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய ஒரு கிரகம். பொதுவாகவே செவ்வாய் உச்சமானால் என்ன பலன் ஏற்படும், என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பிப்ரவரி மாத பலன்களிலே நான் அதை சொல்லியிருப்பேன். மூன்றாவது நபரால் ஆபத்து, அது எப்படி ஆபத்துலேருந்து தப்பிச்சுக்கிறது அப்படின்னு கூட சில பேர்லாம் வந்து எங்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பொதுவாக நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் இந்த பொது பலன் பார்க்குறதே நம்ம மெயினாக. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னாக்க இந்த செவ்வாய் உச்சமாகி ராசிலே இருக்கும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் என்பதை பற்றியும் எந்த விதமான நன்மைகள் ஏற்படும் என்பதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுமே பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாகவே செவ்வாய் வந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதி, பூமிக்காரகன், 11ஆம் அதிபதி, லாபஸ்தானாதிபதியாகவும் வந்துடுறாரா. அவர் உச்சமானாக நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் மூலம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். ஒரு சிறு வியாபாரம் பண்ணுறீங்க அல்லது பெரிய தொழில் செய்கிறீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இன்கம் நிறையவே வரும். அதனால் கடனுடைய அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. அது ஒரு பாசிட்டிவ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்க மண் மனை தொடர்பான தொழில்கள் செய்கிறீங்க அல்லது நிலம் வாங்குறீங்க அல்லது பிளாட் வாங்கலாம் அல்லது வீடு வாங்கலாம் அல்லது விற்கலான்னு நினைக்கிறீங்கன்னாக்க மிக அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள்லாம் பலிதமாகும். பொதுவாகவே செவ்வாய் உச்சமாகும் போது பூமி ரேட்லாம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ரொம்ப நாளாக விற்க முடியாமல் ஒரு சொத்து இருக்குனாக்க இப்போ கண்டிப்பாக அது விற்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். இன்னும் வாங்கி போட்டு ஏறவே இல்லை, சொத்து அப்படியே தான் நிற்குதுன்னாக்கா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நீங்கள் வாங்கினதை விட ஒரு கூடுதல் விலைக்கு விற்கிறதுக்கான வாய்ப்புக்கள்லாம் வரும். ஸோ பூமி லாபங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. வீடு வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, அந்த வாகனம் ஒன்று வாங்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கெல்லாம் இதெல்லாம் கூட ஏற்படும். ஸோ அதே போல் இன்னொரு பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னன்னாக்க சகோதரக்காரகன், சகோதரர் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். என்னென்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு சகோதரர் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் அல்லது சகோதர வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சில தீர்வுகள் ஏற்படும். அடுத்தது சொல்லப்போனால் அவங்க நல்லாவும் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் வரும். நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான உறவு நிலை வந்து நல்லாவே இருக்கும். அது ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்தது இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனோட இந்த மாதத்தோட 13ஆம் தேதியிலிருந்து சேர்றாரு, பிப்ரவரி 13லேருந்து. அப்போது உங்களுடைய 10ஆம் அதிபதி செவ்வாய் 11ஆம் அதிபதி, இந்த ரெண்டு கிரகமும் சேரும்போது பார்த்தீங்கன்னாக்க வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலையை தேடிக்கொண்டவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். வேலை வாய்ப்பே இல்லை, கடந்த காலத்தில் வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னாக்க நல்ல செய்தி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிற நிறுவனத்தில் ரொம்ப டார்ச்சராக இருக்குது, உங்களை வந்து வெளியே அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வேலையை தேட ஆரம்பிச்சிடலாம். வேலையை தேடும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புதிய வாய்ப்பும் இந்த மாதத்தோட இறுதியிலேயே கிடைக்கும். 11ஆம் அதிபதி என்பது உங்களுடைய அபிலாஷைகளை குறிக்கும். அவர் உச்சமாகும் போது உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். நீங்கள் நினச்சது நிறைவேறும். குறிப்பாக வந்து மறைந்திருக்கக்கூடிய எண்ணங்கள், உங்கள் ஆள் மனசில் ஒரு எண்ணங்கள் இருக்குது. அது வீடு வாங்குறதா இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல ஜாபுக்கு போகக்கூடிய முயற்சியாக இருக்கலாம், அல்லது லவ்வாக இருக்கலாம், அஃபெக்ஷனாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக எதையாவது ஒன்று அடையணும்னு தான் நம்ம லைஃப் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த எண்ணங்களை செயல்படுத்துறதுக்கான உந்துதலை இந்த செவ்வாய் ஏற்படுத்தும். உங்களுடைய தசாபுக்தி இப்போ நல்லா இருக்குன்னா நீங்கள் இறங்கி செயல்படுத்தி அதில் வெற்றியும் காண்பீங்க. இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அவசரப்படுத்தும், வேகப்படுத்தும். ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல் ஒரு கிரகம், பவர்ஃபுல் ஒரு கிரகம். அதே போல் வெப்பமான கிரகம், அவசரம், பதட்டம் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதாவது என்னென்னா, நீங்கள் சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய் மட்டும்தான் உங்கள் ராசிலேயே இருக்கிறதுனால சந்திரனோடு இருக்கும்போது உங்கள் மனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவசரப்படும், வேகமாக செயல்பட வைக்கும், ஃபாஸ்ட்டாக செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, அல்லது புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கும் சரி, நீங்கள் வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் பதட்டப்படாமல் நிதானமாக யோசித்து செய்யணும். அதுதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது பதட்டப்பட வைக்கும், அவசரமாக முடிவுகளை எடுக்க வைக்கும். சந்திரன் மேலே செவ்வாய் இருக்கும்போது வேகமாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக உங்களை செயல்பட வைக்கும். அது வந்து நல்ல விஷயத்துக்கு நீங்கள் செயல்படும் போது சில விஷயங்கள்லாம் சாதகமாக வந்துடும். அதாவது ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருப்பீங்க, இறங்கலாமா வேணாமான்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமை மாறி இப்போ வந்து வேகமாக இறங்கிடுவீங்க. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. சில விஷயங்கள் அப்படி திடீர்னு செயல்படுறதுனால அவசர முடிவுகளால் பண நஷ்டமோ மன கஷ்டமோ ஏற்படும். ஸோ இந்த இடத்துல தான் எந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னாக்க, இப்போ கூட ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் எதிர்ப்பாளினராக இருக்காங்க, அல்லது உறவுகள்லேயே கூட சொல்கிறேன், சில எதிர்ப்பாளினர்கள் உங்களை நோக்கி வருவாங்க. அதாவது ஏற்கனவே அறிமுகமானவங்க அல்லது புதிதாக அறிமுகமாகக்கூடியவர்கள், அவர்கள்ட்டேருந்து ஒரு அஃபெக்ஷனோ ஒரு அட்ராக்ஷனோ ஒரு ரிலேஷன்ஷிப்போ கூட ஏற்படுற மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். அல்லது உங்களை நோக்கி அதை தள்ளும். நீங்கள் வந்து அதை விரும்புகிற மாதிரியான சூழ்நிலை வரும். ஒரு சடனாக முடிவெடுத்து நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு வந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நேம் ஷேக்கை ஏற்படுத்தும், பாதிப்புகளை ஏற்படுத்தும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கெட்ட பேர் வந்துருச்சுன்னா அந்த வேலையை விட்டுட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால தான் இந்த மூன்றாவது நபரால் ஆபத்து, மூன்றாவது நபரால் கவனமாக இருங்க அப்படின்ற சொல்கிறது. அந்த ரிலேஷன்ஷிப்பு, அந்த ஒரு அப்ரோச்சஸ் பண்ணுறது அல்லது இந்த மாதிரியான சூழ்நிலையில் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, லவ்வை சொல்லணும் அப்படின்னா இந்த நேரத்தில் சொல்லலாம். ஆனால் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. நான் இதில் வந்து நிறைய பலன்கள் சொல்கிறேன்னாக்க உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி வயதுக்கேற்ற மாதிரி பலன்கள் எடுத்துக்கங்க, அதுதாங்க முக்கியம். இப்போ மூன்றாவது நபருடைய ரிலேஷன்ஷிப்பு, அஃபெக்ஷன், அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்க அந்த இடத்துல தான் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கோபம், டென்ஷன் இதையும் இந்த செவ்வாய் கொடுப்பார். எதையும் நீங்கள் ராசிலேயே அந்த செவ்வாய் இருக்கிறதுனால ஏழாம் பாவகத்தை பார்க்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணையரோட கொஞ்சம் கோபம், டென்ஷன் இருக்கும். அதாவது வாழ்க்கை துணையரோடு பிரியாமல் இருக்கிறீங்கன்னா கூட இந்த நேரத்தில் கொஞ்சம் உங்களை வந்து வேகமாக பேச சொல்லும், கோபப்பட வைக்கும், அல்லது உங்களை கோபப்படுத்துவாங்க. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அதாவது எதையும் பார்த்து கோவப்பட்டு டென்ஷன் ஆகிறத விட எதையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிறதுன்றது நம்மளுடைய உடல்நலம் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அதன் மூலம் நாம் எல்லாத்தையுமே சாதிக்கலாம். இந்த மனுஷன் வந்து என்னதான் திட்டினா கூட என்னதான் பேசினா கூட அசரமாட்டன்றார்பா, பெரிய கில்லாடியாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அல்லது உங்களை சார்ந்த உறவுகள் நினைக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க உறவுகளுடைய நச்சரிப்பெல்லாம் கொஞ்சம் இருக்கும். பணம் கேட்டோ அல்லது உறவுகளால் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், வாழ்க்கை துணையுடைய உறவு வகையில் சில கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். அதனால தான் கோபப்படாமல் இதை டீல் பண்ணணும் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்க சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்திருப்பார். ராசியில் செவ்வாய் நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்க தந்தையுடன் கருத்து வேறுபாடு அல்லது தந்தையின் உடல்நலனில் கவனம் செலுத்திக்கணும். குறிப்பாக பெற்றோர்களின் உடல்நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவுகள் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. இன்னொன்று, நீங்கள் வந்து நிறைய பேசும்போது என்ன ஆகுதுன்னாக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வரும் ஃபேமிலி லைஃப்பில், குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில். அதனால் எதையுமே அதிகமாக பேசாமல் இருக்கிறதே உங்களுக்கு பெரிய நன்மை கொடுக்கும். இந்த பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க நீண்ட நாளாக திருமணம் ஆகலாம், திருமண முயற்சி செஞ்சீங்கன்னா அது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதே போல் புத்திர பாக்கியம் அமையாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அடுத்தது வந்து சொல்லப்போனாக்க உங்களுக்கு இடமாறுதல்கள் சில பேருக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த இடமாறுதல்கள் வந்து நல்லதாகவே இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. வேலை விஷயத்தில் சொல்கிறேன், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாபங்கள் கூடும். அதே போல் திருமணத்திற்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்க இந்த பிப்ரவரி மாதம் ஒரு 13ஆம் தேதி வரல உங்களுக்கு திருமண முயற்சிகள்லாம் தடையாக தான் இருக்கும். சுக்கிரனும் செவ்வாயும் சேரும் போது பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகும். மறுமணத்திற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு இமிடியட்டாகவே சக்ஸஸ் ஆகும் சொல்ல போனாக்க. ஏன்னா 11ஆம் அதிபதியை உச்சம் பெறும் போது மறுமணம் கடந்த கால வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் பிரிந்திருந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க மறுமணத்திற்காக முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மறுமணம் அமையும். இன்னொன்று, சில பேர்லாம் தற்காலிகமாக பிரிஞ்சிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரச்சனைகளோடு இருந்து தற்காலிகமாக பிரிஞ்சிருப்பீங்க. இந்த செவ்வாய் உச்சம் பெறறதுனால பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், கடைசி கட்டமாக ஒரு பேசி பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலாம், நம்ம வழக்கு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு முறை பேசி பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தற்காலிகமாக பிரிந்தவர்கள் டிவோர்ஸ் போகாதவங்களுக்கும் இந்த நேரத்தில் வழக்கு போன்ற விஷயங்களுக்கு போகக்கூடியதை உங்களை வந்து தடைப்படுத்தும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தடைப்படுத்தும். நீங்கள் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது எப்போன்னாக்க இந்த பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்க பிரிந்திருந்த தம்பதியர்களுக்குள் ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படும். அதாவது பேசி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு அப்ரோச்சஸ் பண்ணி பார்க்கலாம், லாஸ்ட் அப்ரோச்சஸ் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பொதுவாகவே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்க இப்போ இந்த செவ்வாய் வந்து ராசியிலேயே வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்க கடந்த காலத்தில் இருந்த மந்தத்தன்மை, ஒரு கேர்லெஸ்னஸ் இதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் டீப்பாக இறங்கி படிக்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கே வந்துடும். என்னதான் பேரண்ட்ஸ் அவங்கள வந்து பின்னாடி இருந்து தூண்டிக்கிட்டே இருந்தால் கூட அப்போல்லாம் படிக்காமல் இருக்கக்கூடிய மாணவன் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை நல்லாவே படிப்பார். கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இறங்கி அதில் டீப்பாக எக்ஸாமுக்கு நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதே போல் இந்த செவ்வாயோட இந்த மாதத்தோட முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க சூரியனும் சேர்ந்திருக்கிறார். அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதி வரலும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு உடல்நலம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக வந்து கண் தொடர்பான பிரச்சனை, டென்ஷன், டிப்ரெஷன் இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் வந்து மெடிடேஷன்லாம் பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா வாக்கிங் போங்க. அது ஒரு நல்ல பெரிய மெடிடேஷன். ஒரு வாக்கிங் போகிறதே உங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த இடத்துல சிந்தனைகள்லாம் வரும் வாக்கிங் போகும்போது. அது கூட யார்கிட்டயாவது பேசிகிட்டே போனீங்கன்னா வாக்கிங் பிரயோஜனம் இல்லை. தனியாக வாக்கிங் போய் பாருங்கள், உங்களை பற்றி உங்களுடைய மெச்சூரிட்டி லெவல் வந்து மேம்படும். இன்னும் சொல்லப்போனால் கடந்த கால வாழ்க்கையை கம்பேர் பண்ணும்போது மகர ராசிக்கு பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. உங்களால் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் கஷ்டங்கள் இருக்கும். இப்போது கடந்த ஆண்டுகள், அதுக்கு முந்தின ஆண்டுகள் 2020, 21, 22, 23 இந்த 4 ஆண்டுகளில் இடத்துல பார்த்தவர்களெல்லாம் உங்களுக்கு வந்து புத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த பார்த்தவர்களெல்லாம் உங்களை ஏளனப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. நிறைய பண இழப்பு, வேலை இழப்பு, பண கஷ்டங்கள், மேலும் வந்து கடன்பட்டு மற்றவங்களுடைய பழிச்சொல்லுக்கு ஆளாகி அல்லது விமர்சனத்துக்கு ஆளாகி இப்படி வந்து கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறி இப்போ வந்து உங்களால் சமாளிக்க முடியுன்ற நிலைமைக்கு வந்திருக்கீங்க. நிச்சயமாக இந்த முயற்சியை தொடருங்க. இந்த தன்னம்பிக்கையோட உங்களுடைய முயற்சியை தொடரும் போது உங்களுக்கு வெற்றி வரும். அதே போல் இந்த செவ்வாய் என்றாலே பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து இந்த முருகபெருமான் தான். செவ்வாய் ஸ்தலம் நீங்கள் வந்து பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னாக்க செவ்வாய்க்கிழமை பாருங்கள், சஷ்டி திதியாக இருக்கான்னு பாருங்கள். யோசிக்கவே வேணாம். ஒரு நாள் வந்து நமக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை ஒதுக்கி வச்சுட்டு நேராக பழனி முருகனை போய் தரிசிச்சுட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதே போல் சிவபெருமானுடைய வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க.
இந்த பாதசனியோட பாதிப்பு உங்களுக்கு பெருசாக கொடுக்காது. அதாவது இந்த சிவனுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு இருக்குதுன்னாக கண்டிப்பாக என்றைக்குமே எவராலும் எந்த விதமான சூழ்நிலையிலையும் நீங்கள் தோக்க மாட்டீங்க, ஜெயிக்கிறது உறுதி. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும், ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.